ஊர்வலத்தில் நடந்த குளறுபடி, காவலர்கள் செய்த செயல், முற்றிய சண்டை. தேமுதிக தலைவர் vijayakanth மறைந்து ஒரு மாதம் ஆகியுள்ள நிலையில் கரூர் மாவட்ட தேமுதிக சார்பாக 30வது நாள் அனுசரிக்கும் விதமாக அனைத்து கட்சியினரின் அமைதி ஊர்வலம் இன்று நடைபெற்றது. கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா முதல் கோவை சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் நூற்றுக்கணக்கான தேமுதிகவினர், vijayakanth ரசிகர் நற்பணி மன்றத்தினர், அதிமுக மற்றும் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். இந்த ஊர்வலத்தின் இடையே போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி கரூர் நகர காவல் ஆய்வாளர் ஜெகநாதன் தேமுதிக தொண்டர்களை சாலை ஓரமாக போகச் சொல்லி தகாத வார்த்தையில் ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தேமுதிக தொண்டர்கள் காவல் ஆய்வாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் vijayakanth நினைவஞ்சலி ஊர்வலத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. தற்போது இந்த வீடியோ இணையத்தில் படு வைரலாக பரவி வருகிறது.
சிதம்பரத்தில் நின்று இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரர், 157வது தொகுதி, 156 தொகுதிகளை கடந்து 157வது தொகுதி என்று கொண்டிருக்கின்றோம். ஆரம்பத்திலிருந்து இன்று வரை ஒரு விஷயத்தை மட்டும் அனைத்து இடத்திலும் பார்க்கின்றோம். மக்கள் மாற்றத்துக்கு தயாராகி விட்டார்கள். தமிழகத்திலே ஒரு புதிய அரசியல் பரிமாணம் வேண்டும் என்று நினைக்கிறார். ஜாதி இல்லாத ஒரு அரசியல் வேண்டும், லஞ்சம் இல்லாத ஒரு அரசியல் வேண்டும், குடும்ப ஆட்சி இல்லாத ஒரு அரசியல் வேண்டும், அடாவடித்தனம் இல்லாத ஒரு அரசியல் வேண்டும். இந்த நான்கும் இல்லாத ஒரு அரசியல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி உங்களுக்கு தெரியும், நரேந்திர மோடி ஐயாவுடைய கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழிநடத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த நான்கும் இல்லாத ஒரு புதிய பரிமாணமான அரசியலை கொடுக்கிறார். எங்க ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க ஐயா, கூரையில் ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வைகுண்டத்திற்கு போறதுக்கு ஆசைப்பட்டானா. தமிழகத்திலே லட்சக்கணக்கான கோவில் இந்து அறநிலைத்துறை கையிலே இருக்கிறது. அது எல்லாம் எது செய்ய தெரியாதவங்க மாசத்துக்கு ஒருக்கா நம்முடைய தில்லை நடராஜன் மீது கை வைப்பதற்கு கிளம்பி வந்துருவான். அறநிலைத்துறை பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் இங்க இருப்பாங்க, மாசம் மாசம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கிளப்புவாங்க. இங்க இருக்கக்கூடிய கோயிலுக்கு மட்டுமே ஒரு தனிச்சிறப்பு. 1953 உச்ச நீதிமன்றத்துல மிக தெளிவாக தீர்ப்பு கொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு. இங்க இருக்கக்கூடிய பொது தீட்சிதர்களுக்கு மட்டும்தான் இந்த கோவில்ல சொந்தம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. குறிப்பாக அவர்கள் தான் இந்த கோவில்ல பூஜை நடத்த வேண்டும் என்று மிக தெளிவாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகு கூட திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய தில்லை நடராஜன் அவர்கள் மீது கையை வைப்பதற்கு, கோவிலில் பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு வந்து கொண்டே இருப்பார். இந்த ஆண்டு பார்த்தோம், ஆணை திருமஞ்சனம் நடந்த பிறகு 4 நாட்களுக்கு நம் அனைவருக்கும் தெரியும், கனக சபையின் மீது யாரும் பயன்பாட்டிற்கு அனுமதி இல்லை என்று தெரிந்த பிறகு இந்த ஆண்டும் கூட பிரச்சனை ஏற்படுத்துவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இங்கு வந்திருக்கிறார். ஐயா, நாம பார்த்தோம் 22ஆம் தேதி ஜனவரி மாசம் 500 ஆண்டுகளாக பொறுமையாக நாம் காத்திருந்து நம்முடைய குழந்தை ராமர் மறுபடியும் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு சென்றதை நாம் அனைவரும் பார்த்து மகிழ்ந்தோம்.
1528ல குழந்தை ராமர் வெளியே அனுப்பப்பட்டார். டென்ட் கொட்டாயில் உட்கார்ந்து இருந்தாருங்க ஐயா. பனியா இருக்கட்டும், மழையா இருக்கட்டும், குளிரா இருக்கட்டும், ஒரு டென்ட் கொட்டாயில குழந்தை ராமரை வைத்திருந்தார். இன்னைக்கு தன்னுடைய சொந்த வீட்டிற்கு கம்பீரமாக குழந்தை ராமர் சென்றிருக்கின்றார். அயோத்தியால பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நீங்கள் அனைவரும் பார்த்தீர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முக்கிய எஜமானாக இருந்து அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நடத்தி காட்டினார். தமிழக